Hey hoomans, welcome back to the channel. இந்த வீடியோல தண்ணி குடிக்க லைன்ல நிக்கிற நாயில இருந்து டிராகுல படுத்துனவர் கூட தகராறு பண்ற பூனை வரைக்கும், மேற்கொண்டு குரங்குட்டி பிசில கேம் விளையாட கரடி எந்திரிச்சு நின்னு ஆட்டம் போடன்னு பல தானே பார்க்கலாம். ஸோ 10 நிமிஷத்துக்கு உங்க பிரச்சனை வரடிச்சிட்டு சரி வாங்க போலாமா? கொஞ்ச நேரம் கொஞ்சிட்டு விடணுங்க. சும்மா சும்மா அவன் குட்டியை போட்டு நோண்டிக்கிட்டே இருந்தா அப்புறம் அவனுக்கு கோவம் வராதா?
Okay.
என்ன பார்த்துக்க ஆள் இல்லையா? அதோ சந்து தெரியுதா? அந்த சந்துல பேப்பர் சந்து, அங்க பாரு, அங்க ஒண்ணு என்னையே தான் பார்த்துன்னு இருக்குது. இதுக்கு மேல ஒரு ஆள் வேணுமா என்ன? அவ்வளவு கஷ்டப்பட வேணாம் சார். நீங்க திமிங்கலம் வாயை திறக்கிற மாதிரி திறந்தீங்கன்னா குட்டி மீன் மாதிரி உள்ள வந்து பூந்துப்பான். நம்ம தான் இப்படி கஷ்டப்பட்டுனுக்குறோம். அவனாச்சும் புதையில தேடி தங்கெல்லாம் எடுத்து பணக்காரனா வாழட்டும் விட. சார் திடீர்னு வந்து அவன் கொடுத்துட்டு போயிட்டான் சார். அவருக்காகவே செதுக்கி எடுக்கப்பட்ட ஒரு சிற்பம்ங்க அது. காலையில இருந்து மாலை வரை தூங்குறது, அப்புறம் சப்பளங்கோல் போட்டு உக்காந்துட்டு வாழ்க்கையை பத்தி யோசிக்கிறது.
வாழ்க்கை இப்படியே போயிடுமா சார்?
பொறுக்கி பையன். ஏன் அப்பா பாரு வந்து எதனா அவனை அழுத்தி விட்டு வர்றது, பூச்சி வீச போறோம் பாரு.
I said no.
அவர் வாழ்க்கையில நடந்த பல விதமான அனுபவங்களை அவர் சொல்லிக்கிட்டு இருக்காருங்க, கொஞ்சம் கேட்டு போங்க. அவன் ஸ்பீடு, வெலாசிட்டி, கிராவிட்டிலாம் கால்குலேஷன் பண்ணி தப்பிச்சு போறாங்க. வேணானா ஒரு சமத்து புள்ளையா விட்றானா, ஏன் வேணாம், எதுக்கு வேணாம், எப்படி வேணாம், எதனால வேணாம், நான் 6-7 கேள்வி கேட்கறான்.
You are not going back outside. No, you're not. You better stop talking back. I said no, Pecan.
நான் கஷ்டப்பட்டு யூடியூப்பை பார்த்து கடைஞ்ச பாலை எத்தனை வரேன் தானே சொன்னான், அதுக்கே அவன் இப்படி பார்க்கறான்.
ஒத்த நொடியில தான் எனக்கு சித்தம் கலங்கிருச்சே மொத்த
பாட ரெடியா? சீக்கிரம்.
ஒரு கேம் போறதுக்குள்ள 9000 வாட்டி வைஃபை நிக்குது. இதெல்லாம் ஒரு கம்பெனியா இது? அப்படி அவன் அழகா நக்கி கிளீன் பண்ணி வைக்க நான் அந்த இடத்த தொடச்சு கூப்பிட.
Oh hell no, man. What the fuck, man? Get your ass on.
அவங்களுக்கான பாதையை அவங்களே உருவாக்கிக்கிட்டு போய்கிட்டு. டேய் ரொம்ப பேசாதீங்கடா, கடைசியில் இருக்கிற நான் முங்கிருவேன்.
விஞ்ஞானத்திற்கு ஏன் உலகத்திற்கே அப்பாற்பட்ட ஒரு விஷயத்த அவன் கண்ணால பார்த்துருக்கிறான். அவன் இப்படி ஸ்டன் ஆகி நிக்கிறான். இங்க பார், சாதாரணமான பூனையா தான் இருக்கிறியா இல்ல ஜாம்பி பூந்த பூனையாகிறியா? இப்ப
You having zoomies? Yeah, you have zoomies. Ooh, what do you want?
நீங்க பந்தை தூக்கி போட்டீங்கன்னா சாதாரணமா எடுக்க மாட்டாரு. அந்த பந்து எத்தனை வாட்டி பவுன்ஸ் வச்சா அத்தனை வாட்டி இவரு பவுன்ஸ் ஆகி போவாரு. நானே அங்க படுக்க இடம் இருந்தா டிராவல வந்து பூந்துனுங்கிறேன். என்கிட்ட ஷேரிங் வருது பாரு. இதெல்லாம் திட்டுனா வேற அடிக்கிறான். அங்க கிடைக்கிற குடிநீர் அமேசான் நதிகளில் கிடைக்கிற அரிய வகை குடிநீருங்க. அதான் எவ்வளவு பெரிய கியூ நிக்குது.
டேய், வேகமா ரெடி பண்றா, பசிக்குதுடா.
அது வாய பானு பொழகும் போது ஆச்சரியப்படுற மாதிரி விஷயம் சொல்லிட்டீங்களா? அவர் எத்தனை கிலோமீட்டர் வேகத்துல ஓடிக்கிட்டு இருந்தாலும் பரவாயில்லைங்க, நீங்க பாட ஆரம்பிச்சீங்கன்னா அக்யூரேட்டா அங்கேயே டான்ஸ் போட ஆரம்பிச்சிருவாரு.
Cachorro feliz, feliz, feliz. Um cachorro feliz, feliz.
கடையில நிறைய ஆள் இருந்தா தான் கூட்டம் வருமா. ஒரு சிப்ஸுக்காக ஆசைப்பட்டு வந்த என்ன தூக்கி உகார வச்சு சுத்த விட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் தன்னோட குரல் வளத்தெல்லாம் செக் பண்ண ஊடு கத்திக்கிட்டு இருக்க ஆள் இல்லைன்னு நினைச்சு கத்தவனுங்களுக்கு பின்னாடி தான் ஆள் இருக்காங்கன்னு தெரிஞ்சவொடனே
இவன்டா.
ஆமாடா இவன்டா.
ஐயோ இவன் எதுக்கு எந்திரிச்சு நிக்கிறான், அப்படிலாம் நிக்க கூடாதுடா, நீ ஒரு கரடி மாதிரி வேஷம் போட்டிருக்கிற. தண்ணி பட்டவொடனே பூனைலாம் எந்திரிச்சு ஓடிடும். ஆமா பூனை எந்திரிச்சு ஓடுனா அது வந்துட்டு எப்படின்னா அது தண்ணி தான் கண்டுபிடிக்கிறதுக்கே ஒரு அரை மணி நேரம் டிலே ஆகும் மண்டையில. அவர் அப்படி ஸ்டன் ஆகி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது வாயில ஊட்டுறாங்க. அது கூட தெரியாத அளவுக்கு அவன் பார்க்கறான். நீங்க அவர் கையை பிடிச்சி கொஞ்சம் நினைச்சீங்கன்னா ஒரு 5000 பே பண்ணிட்டு போங்க. அப்ப 10,000 பே பண்ணா வருக்கலாமா? அந்த ஆப்ஷன்லாம் கிடையாதுங்க. யார் இவன்? நான் மரியாதையே கிடையாது. நான் மிரட்டினா அது என்ன மிரட்டுது? பின்ன கேட்டு வாக்குன்னு சும்மா சொல்றாங்க. அங்க நடைய பாருங்க. இங்க பாரு, நல்லா கேட்டுக்க, நீ ஒன்னும் சைபீரியன் ஹஸ்கி வகை நாய் கிடையாதுடா. நீ ஒரு ஷிட்ஸு உறைஞ்சு போறதுக்குள்ள உள்ள வந்துரு.
முடியாதுன்னு சொல்ல முடியாது my baby, முடியாதுன்னு சொல்ல.
யாரா தட்டுல இந்த சாப்பாடை தூக்கணும்னு கேட்டா நான் தான் நான் தான் நான் தான் நான் தான் குச்சின்னு வர்றாரு. கொஞ்சம் இருங்களா வரேன்.
ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் கூட அவ்வளவு நேரம் உட்காந்து ஸ்கிரீன் பார்க்க மாட்டாங்க. ஒரு நாளைக்கு 23 மணி நேரம் பார்க்குறான். அப்புறம் சிக்கனும் மட்டன்னு கையில் கொடுக்க வேண்டிய நாளில் போயிட்டு வாழைப்பழத்தை கையில் கொடுத்தீங்கன்னா அப்புறம் ஓனும் ஓல விடாம என்ன பண்ணுவான்? அதான் புயல் காற்று அடிக்குதுன்னு தெரியுது இல்லை, ஏன் கைத்துல தான் கட்டி நிற்க வச்சிருக்கோமா, எடுத்து கூட இவ்வளோ போடுமா? எக்ஸசைஸ் பண்ற மிஷின் வாங்கி கொடுத்துருக்குறாங்க, என்னம்மா உட்காந்து ஸ்ட்ரெச் பண்றாருன்றீங்க. அவனை போயிட்டு இங்க கூட்டுவான்னு நீங்க கையால சிக்னல் காட்டினா மட்டும் போதும், அவனை மீதி எல்லா வேலையும் பார்த்துருவான். அது கடை திறக்கிற நேரம் எப்படி தலைவருக்கு கரெக்டா தெரியுதுன்னே தெரியல. வாசப்படியில வந்து நின்னுக்கிறான். நீங்க ரெண்டு பேரும் இங்க உட்காந்துக்கிறீங்க, ஓகே. இந்த குள்ளவாண்டு சைஸ்ல ஒருத்தர் ஓகே கரெக்டா இருக்கிறான் சார். அவன் தான் கேட்கறான்லங்க, அவன் என்ன கேட்டாலும் தாஜ்மஹாலை எழுதி வைக்க சொல்றான். ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுங்க சார். நான் தான் அப்பவே சொன்னனே அவ கூடலாம் பேசாத பழகாதன்னு. இப்போ போய் சொல்லி கட் பண்ணி விட்டு ஆஸ்பத்திரி போவாங்க கிளம்பு.
என்னுடன் நடந்த என் நிழல தனியா நடக்க விட்ட.
ஆமாடா குண்டு பூனை, இப்போ என்ன பண்ணணும்? ஐ ஒழுங்கா கூப்பிடு. சரி விடு. சிக்ஸ் பேக்ஸ் பூனை என்ன பண்ணணும் எனக்கும் தெரியல, உட்காந்து பார்ப்போம். அது ஒரு நரியோட உயிர் சிட்ஸுவோட உடம்புல ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்குது. அவர் தூக்கிட்டு வர தொடப்ப கட்ட மட்டும் எதுக்கு உள்ள வர மாட்டேங்குதுன்னு கால்குலேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு
チャコいいほら。かおい、チャコ、おいで。おい、おい。
சார். அதோ ஒருத்தன் தெரியுறான் வானத்துல, வானத்துல இல்ல அந்த சந்துல பாருங்க. காலங்காத்தால நல்லா பல பல பழம் தேய்ச்சி குளிக்க வச்சு எடுத்துட்டு வந்து வச்சது. அவருக்கு இல்லாத உரிமையாங்க. அதான் கதவு திறக்க லேட் ஆயிருச்சுன்னு கண்டமேனிக்கு திட்டிட்டு போறான். ஸ்டேடியத்துள்ள ஏசி போடுங்கன்னா கேட்கறாங்களப்பா, அவன் பிள்ளைக்கு வேர்க்குது. இதோ பாருங்கடா, சண்டை போடுறேன்னு அப்படியே வந்து ஃப்ரீஸ் ஆகிட்டீங்க. அடுத்த கட்டத்துக்கு போங்க சார். யார் சார் அது அம்மா நீட்டாவா என்ன ஸ்பானிஷ் மொழியில பேசுறான்னு என்ன மொழியில பேசுறான்னு தெரியல. சீக்கிரம் வாங்க.
வாடா வா, உன்னால நான் கேட்டேன் என்னால நீ கெட்டன்னு ஜெகஜோதியா வாழ்வோம் வா.